ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். கடந்த 10 ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் சாலை மேம்பாட்டிற்காக 1.5 லட்சம் கோடி ரூபாயை மத்திய அரசு வழங்கியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் வளர்ச்சித் திட்டங்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி மிகுந்த முக்கியத்துவம் அளித்து வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். என் முதல் வாக்கு தேசத்திற்கே என்ற பிரச்சார இயக்கம் நாடு முழுவதும் இன்று தொடங்கப்பட்டது. தேசிய அறிவியல் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. ஜெர்மன் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ட்ரீசா ஜோலி, காயத்ரி கோபிசந்த் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். கடந்த 10 ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் சாலை மேம்பாட்டிற்காக 1.5 லட்சம் கோடி ரூபாயை மத்திய அரசு வழங்கியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் 17,300 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை அவர் இன்று தொடங்கி வைத்தார். மேலும் நாட்டின் முதலாவது பசுமை ஹைட்ரஜன் உள்நாட்டு நீர்வழி கப்பல் போக்குவரத்து உள்ளிட்ட பல திட்டங்களை அவர் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அவர், காங்கிரஸ் ஆட்சியில் கோரிக்கைகளாக இருந்தவை அனைத்தும் பிஜேபி ஆட்சியில் செயலாக்கம் பெற்றுள்ளதாக கூறினார்.
Vanakkam, a new chapter of progress in Thoothukudi.
வ.உ. சிதம்பரனார் துறைமுகம் துறைமுகத்திற்கு வெளியேயான சரக்கு கப்பல் முனையத்திற்காக வெகு காலமாக காத்திருக்கிறது. இன்று அதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு திட்டத்தில் மட்டும் 7,000 கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட இருக்கிறது. 900 கோடி ரூபாய் மதிப்பிலான பல திட்டங்களும் கூட இன்று மக்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கின்றன. கடல் வாணிபத்திற்கு அளிக்கப்பட்டிருக்கும் இந்த புத்துயிர் மற்றும் புதுத்தெம்பு காரணமாக தமிழ்நாட்டின் லட்சக்கணக்கான பேர்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். இங்கே இருக்கும் இளைஞர்களுக்கு வேலைக்கான புதிய சந்தர்ப்பங்கள் உருவாகும்.
தூத்துக்குடியில் தொடங்கப்பட்டுள்ள திட்டங்கள் இந்தியாவின் வளர்ச்சிக்கு உந்துதலாக இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். தூத்துக்குடி, திருநெல்வேலியை மையமாகக் கொண்டு பல்வேறு வளர்ச்சித் திட்டங்கள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார். 4,586 கோடி ரூபாய் மதிப்பிலான நான்கு வழிச்சாலை திட்டம் அமைவதன் மூலம் வளர்ச்சிப் பணிகள் வேகம் பெறும் என்றும் மக்களின் பயண நேரம் வெகுவாக குறையும் என்றும் அவர் கூறினார். காசிக்கும் தமிழ்நாட்டுக்குமான உறவு வலுப்பெற்று வருவது தமக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக அவர் குறிப்பிட்டார். மத்திய அரசின் திட்டங்களால் தமிழகம் புதிய சகாப்தத்தை படைக்கும் என்று அவர் தெரிவித்தார். கடந்த 10 ஆண்டுகளில் தமிழகத்தில் 1,300 கிலோமீட்டர் நீளத்திற்கு ரயில்வே கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். பல தடைகளை தாண்டி தமிழகத்தில் மத்திய அரசின் வளர்ச்சித் திட்டங்களை நிறைவேற்றியே தீருவோம் என்றும் பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் திரு எல் முருகன், தமிழகத்தின் வளர்ச்சித் திட்டங்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி மிகுந்த முக்கியத்துவம் அளித்து வருவதாக தெரிவித்தார். தமிழகத்திற்கு இதுவரை 11 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கான திட்டங்களை மத்திய அரசு அளித்துள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார்.
நம்மளுடைய மரியாதைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் எப்பொழுதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வருகிறாரோ அப்பொழுதெல்லாம் பல்லாயிரம் கோடிக்கான திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். சென்ற முறை தமிழ்நாட்டுக்கு வந்தார்கள். திருச்சியில விமான நிலையத்தை தொடங்கி வைத்துவிட்டு கிட்டத்தட்ட 20,000 கோடி ரூபாய்க்கு திட்டத்தை தமிழ்நாட்டுக்கு கொடுத்தார்கள். அடுத்து இரண்டே மாதத்துல இன்றைக்கு நம்மளுடைய தூத்துக்குடியில முத்து நகர்ல கிட்டத்தட்ட 20,000 கோடி ரூபாய்க்கான திட்டங்களை இன்று கொடுக்க வந்திருக்கிறார். கடந்த 10 ஆண்டுகள்ல மட்டுமே தமிழ்நாட்டிற்கு 11 லட்சம் கோடி ரூபாய் திட்டத்தை கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாடு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த நாடாக இருந்து கொண்டிருக்கிறது.
இதனிடையே தூத்துக்குடி நிகழ்ச்சியை முடித்துக் கொண்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி திருநெல்வேலியில் நடைபெற்று வரும் கூட்டத்தில் தற்போது உரையாற்றி வருகிறார். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு ஜார்க்கண்ட் மற்றும் ஒடிசா மாநிலங்களுக்கு 4 நாள் அரசுமுறைப் பயணம் மேற்கொள்கிறார். முதற்கட்டமாக இன்று ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சி சென்ற அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அங்குள்ள மத்திய பல்கலைக்கழகத்தின் மூன்றாவது பட்டமளிப்பு விழாவில் இன்று கலந்து கொண்டு அவர் உரையாற்றுகிறார். பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் அவர் பின்னர் ஒடிசா செல்கிறார். அங்குள்ள ராய் ரங்பூரில் மத்திய அரசு விடுதிக்கு அவர் அடிக்கல் நாட்டுகிறார். பல்வேறு சாலை மற்றும் விளையாட்டு கட்டமைப்பு திட்டங்களை அவர் தொடங்கி வைக்கிறார். பர்ஷாஹியில் ஏகலைவா மாதிரி உண்டு உறைவிடப் பள்ளியை திறந்து வைக்கவுள்ள குடியரசுத் தலைவர் கியோஞ்ஜரில் பழங்குடியினர் குறித்த தேசிய கருத்தரங்கு ஒன்றையும் தொடங்கி வைத்து உரையாற்றுகிறார். போதையில்லா இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற பிரதமரின் நோக்கத்தை நிறைவேற்றும் வகையில் கடந்த சில நாட்களில் 3100 கிலோ எடையுள்ள போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்திய கப்பற்படை, குஜராத் மாநில காவல்துறை மற்றும் போதைப்பொருள் தடுப்புப் பிரிவு ஆகியவை இணைந்து மேற்கொண்ட நடவடிக்கையின்போது இவை கைப்பற்றப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். என் முதல் வாக்கு தேசத்திற்கே என்ற பிரச்சார இயக்கம் நாடு முழுவதும் இன்று தொடங்கப்பட்டது. வாக்களிக்கும் வயதுடைய இளையோர் அனைவரும் தேர்தலில் வாக்களிக்க முன்வருமாறு கோரி இந்த பிரச்சாரம் நடத்தப்படுகிறது. நாட்டின் வளர்ச்சி மற்றும் நன்மையை கருதி இளையோர் தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தும் விதத்தில் இந்த பிரச்சாரம் நடைபெறுகிறது. மார்ச் 6ஆம் தேதி வரை இந்த பிரச்சாரம் மத்திய அரசு சார்பில் நாடு முழுவதும் மேற்கொள்ளப்படுகிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மக்களவைத் தேர்தல் 2024 சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் மக்களவைத் தொகுதிகள் குறித்த கண்ணோட்டம். மக்களவைத் தொகுதிகள் குறித்த விவரங்களை முழுமையாக வழங்கும் இந்த நிகழ்ச்சி இரவு மணி 8:05 முதல் 8:20 வரை நாள்தோறும் இதே அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. உங்கள் தொகுதி குறித்த விவரங்களை அறிந்து கொள்ள உதவும் இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
தேசிய அறிவியல் தினம் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானி சர் சி.வி. ராமன் 1928ஆம் ஆண்டு தமது ஒளிச்சிதறல் குறித்த ஆய்வறிக்கையை பிப்ரவரி 29ஆம் தேதி வெளியிட்டார். இதனை போற்றும் வகையில் 1987ஆம் ஆண்டு முதல் ஒவ்வோர் ஆண்டும் பிப்ரவரி 28ஆம் தேதி தேசிய அறிவியல் தினமாக கொண்டாடுவது என மத்திய அரசு அறிவித்தது. அதன்படி இந்த தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற கனவை நனவாக்கும் விதத்தில் இளையோர் மத்தியில் ஆய்வு மற்றும் புதுமை கண்டுபிடிப்புகளை ஊக்கப்படுத்த மத்திய அரசு தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். அறிவியல் மனப்பான்மை, புதுமை மற்றும் தொழில்நுட்பங்கள் குறித்த காணொலி பதிவையும் பிரதமர் வெளியிட்டுள்ளார். தேசிய அறிவியல் தினத்தையொட்டி தமிழ்நாட்டில் உள்ள அரசு அமைப்புகள், கல்வி நிறுவனங்களில் பல்வேறு அறிவியல் சார்ந்த நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நாளையொட்டி இஸ்ரோவின் முன்னாள் இயக்குநர் திரு மயில்சாமி அண்ணாதுரை எமது செய்தியாளரிடம் பேசும்போது, நடைமுறை வாழ்க்கையில் அறிவியல் எண்ணங்களுடன் நாம் செயல்படுவது அவசியம் என்று தெரிவித்தார்.
ராமன் விளைவை கொண்டாடும் இந்த தருணத்துல நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய ஒன்றையும் வருங்காலத்துல தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகமே கொண்டாடுவதற்கான வாய்ப்பு நிலவிலும் செவ்வாயிலும் கூட உண்டு அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. நிறைய நிறைய நடக்க போகுது. இதுல இன்னொன்று செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிறது இனிமேல் பெருசா வரப்போகுது. நம்முடைய பிரக்ஞான்லையும் விக்ரம் லேண்டர்லையும் கூட இந்த செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தி இருக்கிறோம். இது நடைமுறை வாழ்க்கையிலும் அதிகமாவதற்கான வாய்ப்புகள் உண்டாகுது. அதை நாம சரியா புரிஞ்சு படிச்சுட்டு போனோம்னா அறிவியல், தொழில்நுட்பம், கணிதம் இதனுடன் சேர்ந்து இந்த செயற்கை நுண்ணறிவையும் எப்படி சேர்ந்துட்டு போகணும் அப்படிங்கிறத நம்முடைய இயற்கை அறிவை வச்சுக்கிட்டு நாம சரியா படிச்சுட்டோம்னா இதுல நம்முடைய பங்களிப்பு உலக அளவில் நமக்கு அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
லோக்பால் அமைப்பின் புதிய தலைவராக உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி திரு ஏ.எம். கன்வில்கர் நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கான உத்தரவை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பிறப்பித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் இன்று தள்ளுபடி செய்தது. சட்டவிரோத பண பரிமாற்ற முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டுள்ள அவர் பலமுறை ஜாமீன் கேட்டு மனு செய்திருந்தார். தற்போது 8 மாதங்களாக தாம் சிறையில் இருப்பதால் தமக்கு ஜாமீன் வழங்கக்கோரி புதிய ஜாமீன் மனுவை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவினை இன்று விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதி திரு ஆனந்த் வெங்கடேஷ் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்வதாகவும், அமலாக்கத்துறையின் இந்த வழக்கை முதன்மை அமர்வு நீதிமன்றம் தினசரி விசாரித்து 3 மாத காலங்களுக்குள் வழக்கை முடிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டார். ஜெர்மன் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் த்ரிஷா ஜோலி, காயத்ரி கோபிசந்த் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. முல்ஹைம் நகரில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 18-21, 21-11, 21-13 என்ற செட் கணக்கில் தைவானின் இன் ஜூ யுன் லின் இணையை வென்றது. தில்லி ஒபன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டங்களில் இந்திய இணைகள் இன்று பங்கேற்கின்றன. இந்தியாவின் நிக்கி காலியாண்டா, ரித்விக் சௌத்ரி இணை பிரான்சின் ஆன்சோ ஜாஃப்ரே இணையை எதிர்கொள்கிறது. மற்றொரு போட்டியில் சாகேத் மைனேனி, ராம்குமார் ராமநாதன் இணை ஸ்பெயினின் மார்க் ஜேக்கப் இணையை எதிர்கொள்கிறது. மற்றொரு ஆட்டத்தில் அர்ஜுன் கதே, ஜீவன் நெடுஞ்செழியன் இணை தென்கொரிய இணையை எதிர்கொள்கிறது.
புரோ கபடி லீக் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள அரையிறுதி ஆட்டங்களில் புனே பாட்னா அணியையும் ஜெய்ப்பூர் ஹரியானா அணியையும் எதிர்கொள்கின்றன. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் மும்பை அணி இன்று உத்தரப்பிரதேச அணியை எதிர்கொள்கிறது. பெங்களூருவில் இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கடந்த 10 ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் சாலை மேம்பாட்டிற்காக 1.5 லட்சம் கோடி ரூபாயை மத்திய அரசு வழங்கியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் வளர்ச்சித் திட்டங்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி மிகுந்த முக்கியத்துவம் அளித்து வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். என் முதல் வாக்கு தேசத்திற்கே என்ற பிரச்சார இயக்கம் நாடு முழுவதும் இன்று தொடங்கப்பட்டது. தேசிய அறிவியல் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. ஜெர்மன் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ட்ரீசா ஜாலி, காயத்ரி கோபிசந்த் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.